பாருங்கள், பூனைக்கு வந்து முடியல, உடம்பு சரியில்லை. சரி, நானும் வந்து யூடியூப்பில் தான் சர்ச் பண்ணி பார்த்தேன். என்னடா பண்ணுறது, சோர்ந்து போய் அப்படியே படுத்துருந்துச்சு. சாப்பிடல, பால் குடிக்கல, ரொம்ப டயர்டாக அப்படியே சேட்டை ஓவராக பண்ணோம். அப்படியே அசந்து போய் படுத்திருந்தா பாவமாக இருக்குல்ல. சரி, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலான்னு பார்த்தாக்க டாக்டர் இல்லை. சரி, அப்புறம் நம்மளுக்கு காமிக்கிற ஜிஹெச்சில் போய் காட்டுவோம் அப்படின்னு பார்த்தா அங்கேலாம் மாத்திரை தரமாட்டோம், பார்க்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. பூனைக்கெல்லாம் இங்கே வைத்தியம் இல்லைவா, ஓடுங்க அப்படின்ட்டாங்களா. அப்புறம் வந்துட்டோமா. அப்புறம் மெடிக்கலில் போய் மாத்திரை கேட்டோம், அதுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. என்ன பண்ணுறது பாவமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். இந்த குப்பைமேனி இலையோட வேரை வந்து போட்டால் வந்து அதை சாப்பிட்டுட்டு குணமாயிரும். இது ரொம்ப பூனைக்கு மருத்துவ குணம் இருக்குது. ரெண்டாவது இது வந்து பூனை, இது வந்து குப்பைமேனி செடி அப்படிங்கிறத விட பூனை வணங்குற செடி அப்படின்னு போட்டு என்னமோ போட்டிருந்துச்சு. சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மணி எத்தனை மணி 7 மணி ஆயிடுச்சு. செடியெல்லாம் பறிக்கக்கூடாது அப்படிம்பாங்க இந்த டயத்துலலாம். சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, பூனைக்காக சரி ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. சரி அதனால் போய் பறிச்சுட்டு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் நல்லாயிரணும். இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து பூனை ஆசையாக வளர்ப்போம். ஆனால் அதுக்கு சரியே இல்லை. பூனையே வந்துட்டு இது பண்ணாது. பூனையே வந்து நமக்கு வந்து நிலைக்காம ஆயிரும். சேட்டை பண்ணும், இல்லாட்டி அனுப்பிச்சி விட்ருவோம், சரி வராது, என்னமாவது ஆகிட்டே இருக்கும். போன தடவை வளர்த்த பூனை சூப்பர் பூனை, நல்ல பூனை, அவ்வளோ அருமையான பூனை. அது பாத்திரத்தில் வச்சா மட்டும்தான் சாப்பிடும். நான் கூட வீடியோ எடுத்தேன்ல, நம்ம வந்து பக்கத்தில் வந்து குட்டி போட்டுருந்துச்சு. அந்த பூனை வந்துச்சு, பால் ஊற்றுனா வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பூனைக்கு வந்துட்டு பாவம் இது மாதிரி தான் உடம்பு சரியில்லாமல் 2 நாள் இருந்துச்சு, வாமிட் பண்ணிகிட்டே இருந்துச்சு. என்னென்னு தெரியலை, எனக்கு என்னென்னு தெரியலை. அப்படியே கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு பார்த்தா அது வந்து இந்த பூனை வந்து கிட்டக்கெல்லாம் வரும், தொட்டாலாம் இது பண்ணும், ரொம்ப நம்ம மடியிலலாம் ஏறி வந்து உட்காந்துக்கும். ஆனால் அந்த பூனை வந்து நம்ம கிட்டக்கே வர்றதில்லை, பயந்து ஓடிடும். அப்படியே நம்மளை பார்த்தாலே ஓடிடும். ஆனால் வந்து சாப்பிட வரும். சும்மா லைட்டாக வந்து இப்படி இப்படி டச் பண்ணால் கூடக்க அது வந்து பயந்து ஓடிடும். அது மாதிரி இருந்துச்சா நம்ம பிடிக்க முடியல. அதனால் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா பிடிக்கவே முடியலை. இதுக்கு வந்து பாலே குடிக்காது இந்த பூனை வந்துட்டு. நாங்கள் வந்து சிரிஞ்சில் தான் வச்சு பால் கொடுத்தோம், வச்சோம், அது மாதிரி தான் பழக்கப்படுத்தினோம். ஆனால் அதை வந்து பிடிக்க முடியல. அதனால் இப்படி இருக்கவும் அது வந்து சரியில்லை, அது பாவம் இறந்து போயிடுச்சு உடம்பு சரியில்லாமல். அதனால் எனக்கு ரொம்ப இப்போ வந்து வருத்தமாயிடுச்சு. என்னடா அது இதுவும் இப்படி ஆயிருமா என்ன, இது பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். இதை வந்து இது பண்ணதும் நல்லா தான் வந்து லேசாக்கணும் இதுக்கு.